Hi students, welcome to Chennai IAS Academy. இறுதி சுற்று மிகப்பெரிய உங்ககிட்ட பெரிய வரவேற்பு கிடைத்ததை அடுத்து நாங்க ஆக்சுவலா நம்ம சொல்லியிருந்தோம், இறுதி சுற்ற ஒரு லிமிட்டட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் மட்டும்தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல இருந்து நாங்க வீடியோ சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, க்ளோஸ் ஆனது தெரியாம நிறைய பேர் அட்மிஷன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் ஜிபேல அனுப்பி எங்களுக்கு ரிசிப்ட் அனுப்புறதுனால ஒரே காரணத்தினால திருப்பியும் நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, திருப்பி ஒரு 200 300 சீட்ஸ் வந்து திருப்பி நாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணோம். ஒரு 3 டேஸ் வந்து எங்களுடைய அட்மிஷன்ஸ் வந்து திருப்பி ஓபன் பண்ணியிருந்தோம். அப்போ இறுதி சுற்று வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சக்சஸ் எடுத்ததை தொடர்ந்து கடைசியாக இன்னும் இருக்கக்கூடிய ஒரு 20 அல்லது 15 நாட்கள் கூட எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்ப இந்த வீடியோவை நிறைய பேர் வந்து நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்க்கலாம், இறுதி சுற்றை பர்ச்சேஸ் பண்ணாத மாணவர்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சரி நான் எல்லாரும் சொன்னாங்கிறதுக்காக சும்மா எழுதி பாக்குறேன், இந்த டெஸ்ட்டை சும்மா எழுதி பாக்குறேன் அப்படின்னு இருக்கலாம். இது வரைக்கும் நான் எதுவுமே படிக்கல, இதுக்கப்புறம் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னவங்க இந்த வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்குமான இந்த வீடியோ. ஓகேங்களா? அப்ப இதுல நம்ம என்ன பண்றோம்னா, இறுதி சுற்று வெற்றியை தொடர்ந்து இறுதி சுற்று 2.0 அப்படிங்கிற தலைப்புல நம்ம திருப்பி அடுத்த ஒரு டெஸ்ட் பேட்ச், இறுதி சுற்று இருக்கக்கூடிய கடைசி, ஓகேங்களா, கடைசி 10 டெஸ்ட் மட்டும். ஏன்னா இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப கம்மி. இதுக்கப்புறம் 25 கொஸ்டின்ஸ் செட் ஆஃப் கொஸ்டின்ஸையும் நீங்க போடணும்னு நினைச்சீங்கன்னா டெய்லி ஒரு கொஸ்டின், டெய்லி 2 கொஸ்டின் அந்த மாதிரி போடணும். ரொம்ப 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 டைம் ரொம்ப எடுத்து பண்ணணும். அப்ப அது முடியாதவர்கள், அதை பண்ண முடியாதவர்கள் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, கடைசி 10 டெஸ்ட்டுக்காக இந்த ஷெட்யூல் வந்து நாங்க ரிலீஸ் பண்றோம். இந்த ஷெட்யூல் என்ன ஸ்பெசிபிகேஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோட இந்த ஒரு ஷெட்யூல் வந்து நான் ஆரம்பிக்கிறேன். எப்பவுமே டெஸ்ட் ஷெட்யூல நாங்க வந்து திருக்குறள் வந்து கடைசியா அல்லது கொட்டேஷன்ஸ் வந்து கடைசியா போடுறதா வழக்கம். இந்த தடவை நான் ஒரு தேடிட்டு இருக்கும்போது, திருக்குறள் தேடிட்டு இருக்கும்போது வினைத்திட்பம் அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து ஒரு அருமையான திருக்குறள் வந்து கிடைச்சது. என்ன அப்படின்னு பாருங்க. நிறைய பேர் இந்த திருக்குறள் படிச்சிருப்பீங்க, ஓகே, tnpsc படிச்சிருப்பீங்க. எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணிய ராக பெறின் அப்படின்னு சொல்றாங்க வினைத்திட்ப அதிகாரத்துல. என்ன சொல்றாங்க பாருங்க, நினைத்ததை நினைத்தபடி அடைபவர் யார் தெரியுமா கேட்கிறார் குறள், திருவள்ளுவர் கேட்கிறார். ஓகேங்களா? தங்கள் எண்ணத்தில் உறுதியாக இருப்பவர்கள். ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க இந்த tnpsc group 4 எக்ஸாம் நீங்க வெற்றி அடையணும் அப்படிங்கிறது உறுதியா நீங்க எண்ணத்துல இருக்கணும். ஓகேங்களா? அதுக்காகவும் இருப்பவர்கள் தான். எண்ணத்தில் உறுதி இல்லாவிட்டால் அது செயலில் முடியாது. என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவா நீ பேசிட்டு உன்னுடைய எண்ணங்களே நெகட்டிவா இருந்ததுன்னா உன்னுடைய செயல் நெகட்டிவா தான் இருந்துரும். ஓகேங்களா? அதே மாதிரி செயலில் முடியாத எண்ணங்கள் விதைக்காத விதைகள். ஓகே, விதைக்காத விதைகள் சொல்றாங்க. மாறாத உறுதியான எண்ணம் தான் எல்லா வெற்றிக்கும் ஆரம்ப விதி. அதுதான் அங்கேயும் சொல்றேன். அப்ப நீங்க உங்ககிட்ட உங்க மைண்ட் ஸ்டேபிளா இருந்து எந்த விஷயத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணாம இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 20 நாட்களை நான் விடாமுயற்சியோட டெஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், இதுதான் எனக்கு வந்து வெற்றிக்கான ஒரு ஆரம்ப விதியா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு குறள்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப டெஸ்ட் பேட்ச் குறித்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஷெட்யூல் காமிச்சிட்டு நான் ஃபைனலா ஒரு கொஸ்டின் பேப்பரையும் நான் காமிச்சிடுறேன். ஆல்ரெடி இறுதி சுற்ற பர்ச்சேஸ் பண்ண மாணவர்கள் இந்த டெஸ்ட்டை பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை, சரிங்களா? அதுல இருக்கக்கூடிய கடைசி 10 டெஸ்ட் தான் நம்ம இங்க கொடுக்குறோம். அதனால நீங்க இறுதி சுற்று இருக்கக்கூடிய பர்ச்சேஸ் பண்ண மாணவர்கள் இதை நீங்க என்ன செய்ய வேணாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண வேணாம். இது யாரெல்லாம் இறுதி சுற்று நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா அது வந்து ரொம்ப அதிகமா FULL TEST வந்து 25 இருக்குது, என்னால 25 எல்லாம் போட முடியல அப்படிங்கிறவங்க இந்த டெஸ்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி 10 தேர்வுகளை மட்டும் ஒரு நாள் விட்டு அப்படிங்கிற தலைப்புல கண்டிப்பா நீங்க போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டீடைல்ஸ் பார்க்கலாம், ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், உங்களுக்கான வாய்ப்பு இது ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. தேர்வு தொடங்கும் நாள் 25/5/2024. 2000 கேள்விகள் மொத்த FULL TEST. ஒவ்வொரு FUL டெஸ்டுக்கும் 200 கேள்விகள், முழு தேர்வு 10. ஓகே, தேர்வுக்கான அறிவுரைகள் பாருங்க. முழு தேர்வு 200 கேள்விகள், அசல் வினாத்தாள் போலவே இருக்குது. நான் லாஸ்டா ஃபைனலா வித் OMR எப்படி நம்ம வந்து எங்களுடைய கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? இப்ப இறுதி சுற்று, ஓகேங்களா? GROUP 4 தேர்வுக்கான பிரத்யேக 10 தேர்வுகள், சவாலான கேள்விகள், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த தேர்வை கடைசி வாய்ப்பாக நினைக்கும் மாணவர்களுக்கான TEST BATCH, ஓகேங்களா? இதுதான் எனக்கு லாஸ்ட் சான்ஸ். இந்த GROUP 4 விட்டா எனக்கு ரொம்ப டைம் எடுத்துரும், GROUP 4 அடிச்சு போயிடணும் நினைக்கிறவங்க இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. ஒரிஜினல் வினாத்தாள், இதுதான் நம்மளுடைய ஹைலைட்டு. சும்மா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு கொஸ்டின் பேப்பரை சும்மா A4ல போட்டு அப்படி கொடுக்க போறது கிடையாது. ஒரிஜினல் tnpsc questions எப்படி இருக்குமோ அதே ஃபீல் தான் இருக்கும். நிறைய பேர் இறுதி பர்ச்சேஸ் பண்ண மாணவர்கள் தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஒரிஜினல் வினாத்தாள் கூட ஒவ்வொரு கேள்விகளும் GROUP 4 தரத்தில் அமைந்திருக்கும். அனைத்து பாடங்களையும் படித்து தயார் நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த TEST BATCH மிகவும் பயனுள்ளதா இருக்கும், ஓகேங்களா? 10 முழு மாதிரிகள் அசல் வினாத்தாள் போல அமைந்திருக்கும், ஓகேங்களா? இதுதான் வந்து TEST BATCH specification. தேர்வு எழுதுவதற்கான 4 வழிமுறைகள், ஓகேங்களா? இதுல வந்து நிறைய பேர் விரும்பினது, நாங்க பார்த்தது இந்த விஷயத்தை, ஓகேங்களா? ஓகேங்களா? ஏன்னா நாங்க 4 கேட்டகரி கொடுத்திருந்தோம், அதுல நிறைய பேர் விரும்பினது இந்த கேட்டகரி விரும்பியிருக்காங்க, ஓகேங்களா? எனக்கு வந்து அட்மிஷன்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 70 to 80% இந்த அட்மிஷன்ஸ் தான், ஓகேங்களா? ரைட். அப்போ ஒரிஜினல் வினாத்தாள்கள், OMR sheet மற்றும் விடைகளுடன் ஹார்ட் காப்பி, எல்லாமே ஹார்ட் காப்பியா, வினாத்தாள், OMR sheet, விடைகள் எல்லாமே ஹார்ட் காப்பியாக தேர்வு நாளுக்கு முன்கூட்டி கொரியர் மூலமாக உங்க இல்லம் தேடி டைரக்டா உங்க வீட்டுக்கே வந்துடும், ஓகேங்களா? நீங்க எங்கேயும் போய் வாங்க வேணாம், எங்கேயும் வர வேணாம், டைரக்டா உங்க இல்லம் தேடி உங்க வீட்டுக்கு வரும்போது கொரியர் மூலமாக வீட்டிற்கே அனுப்பப்படும். இது ஒரு வழிமுறை, ஓகேங்களா? பர்ச்சேஸ் பண்ணும்போது நாங்க ஆன்லைன் OFFLINE அப்படின்னு ஆப்ஷன்ஸ் வச்சிருப்போம், ஓகேங்களா? அடுத்து PDF வடிவில் சாஃப்ட் காப்பி, PDF வடிவில் சாஃப்ட் காப்பி கேள்வித்தாள்களை பெற நினைக்கும் மாணவர்களுக்கு மெயில் மற்றும் வாட்ஸ்அப் வாயிலாக வினாத்தாள்கள் OMR sheet மற்றும் விடைகளுடன் அனுப்பப்படும், ஓகேங்களா? OMR sheet மற்றும் விடைகளுடன் அனுப்பப்படும், ஓகேங்களா? இது வந்து சாஃப்ட் காப்பியா ஆன்லைன் OFFLINE ரெண்டு வச்சிருப்போம். இது ஆஃப்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு அது ரெண்டு பண்றாங்க. எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்றது டீடைல் நான் சொல்லிடுறேன். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சாஃப்ட் காப்பி மட்டும், எங்கேயுமே ஹார்ட் காப்பி கிடையாது. கடைசி நேர திருப்புவதற்கு எந்த இடையூறும் இல்லாமல் தேர்வுக்கு பயிற்சி செய்ய நினைக்கும் மாணவர்களுக்கான ஒரு மாணவர்களுக்கு விடுதி மற்றும் உணவு வசதியுடன் வேலூர் திருச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஓகேங்களா? தங்கள் குறிப்பிட்டுள்ள தேதியில் வேலூர் திருச்சியில் அகாடமிக்கு நேரடியாக எங்களுடைய வேலூர் திருச்சி அகாடமிக்கு டைரக்டா வந்து, ஓகேங்களா, டைரக்டா ஆல்ரெடி வந்து பசங்க எழுதிட்டு இருக்காங்க. டைரக்டா வந்து நீங்க இந்த ஷெட்யூல் படி டெஸ்ட் எழுத நினைக்கக்கூடிய மாணவர்கள் தாராளமா டைரக்டா வந்து எழுதிக்கலாம். ஓகே, 4 வழிமுறைகள் தான் வந்து தேர்வு வந்து நடைபெறுகிறது. ஓகேங்களா? இப்போ இறுதி சுற்றுக்கான டெஸ்ட் ஷெட்யூலை வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? டெஸ்ட் ஷெட்யூல் டேட் நான் சொன்ன மாதிரி ஒண்ணு இல்ல, டெஸ்ட் ஷெட்யூல் என்னைக்கு டேட் இது மட்டும் தான், வேற எதுவும் பெரிய அளவுக்கு மாற்றம் எதுவும் கிடையாது. FULL TEST 1 2 3 அப்படியே போட்டுருக்கோம். ஓகேங்களா? 200 எல்லாமே 200 கேள்விகள். டேட் பாருங்க, தொடக்கத்துல 25 ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் விட்டு ஒரு 3 டெஸ்ட் வந்து ஒரு நாள் விட்டு போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் மெதுவா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கண்டினியூஸா டெஸ்ட் டெய்லி டெஸ்ட் போடுற மாதிரி வச்சுக்கணும். ஓகேங்களா? பாருங்க, 25ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு ஒரு டெஸ்ட் 3 மணி நேரம் டைமிங் வச்சுக்கோ வீட்லயே. ஓகேங்களா? கரெக்டா அங்க டெஸ்ட் என்ன நடக்குமோ அதே டைமிங் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் உங்க கம்ஃபர்ட் டைம்ல தான் எழுத முடியும். ஒரு 10 to 1. Okay, வீட்டுல இருக்கிறவங்க அப்படி வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈவினிங் வந்து 6 to 9 இந்த மாதிரி கரெக்டா 3 மணி நேரம் கிளாக்கோ அலாரமோ வச்சுக்கோ. வச்சுட்டு கம்பல்சரி டைம் கீப் அப் பண்ணிக்கோ. எக்ஸாம் ஹால்ல எப்படி எழுதுவியோ, ஃபர்ஸ்ட் MATHS போடுவியா MATHS போட்டு பாரு, tamil போடுவியா tamil போட்டு பாரு, எப்படி இருந்தாலும் அதே மாதிரி ஃப்ளோல போயிட்டு. ஓகே, 25/5/2024 ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது, சண்டே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து 27ஆம் தேதி ஒரு நாள் கேப் இருக்கு, ரிவிஷன் பண்ணிக்கோ, கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ணிக்கோ. அடுத்து 29 ஒரு நாள் கேப் இருக்குது. அடுத்து 30 to 31 ஒரு நாள் கேப் இருக்குது. அடுத்து 1ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் தேதி ஒரு நாள் கேப் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லா கண்டினியூஸ் அஞ்சாவது டெஸ்ட்ல இருந்து 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு 5 டெஸ்ட் கண்டினியூஸா போடுறோம். கொஞ்சம் ஏதாவது டெஸ்ட் போட முடியாதவங்க ஒரு 8ஆம் தேதி மேபி ஏதாவது டெஸ்ட் வந்து நீங்க என்னால போட முடியும்னு நினைக்கிறவங்க 8ஆம் தேதி நான் கேப் விட்டுருக்கோம். 9ஆம் தேதி நம்மளுடைய இலக்கு. ஓகேங்களா? 9th வந்து நம்ம நேரடியான எக்ஸாம் வந்து எதிர்கொள்ள போறோம். அப்போ இந்த இவ்வளவு டெஸ்ட் நீ எழுதி பார்க்கும்போது பயம் போயிடும், கண்டிப்பா பயம் போயிடும். ஓகேங்களா? அதுக்கு நான் உறுதி. ஏன்னா அந்த கம்பேரிசன் ஒரிஜினல் கொஸ்டின் எடுத்து பார்க்கும்போது நம்ம டெஸ்ட்ல போயிட்டு உனக்கு வந்து அதை அட்டன் பண்ணும்போது ஃபியரா இருக்கும். ஓகேங்களா? சும்மா எழுதுறவங்களுக்கு ஒண்ணு இருக்காது. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு இது வேலை எப்படியா வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஃபியர் இருக்கும். அந்த ஃபியரா நீ இந்த மாதிரி டெஸ்ட் ஒரிஜினல் வித் ஓஎம்ஆர் எழுதும் போது கண்டிப்பா நமக்கு பயம் இருக்காது. அதுதான் நான் சொல்றேன். ஓகேங்களா? ரைட்டா? இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு அந்த ஃபீஸ் டீடைல்ஸ், ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது. ஹார்ட் காப்பி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு 300 rupees, just 300 rupees தான். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு கொஸ்டின் ஜஸ்ட் 30 rupees தான் நான் கொடுக்குறோம் ஹார்ட் காப்பி. ஓகேங்களா? அதாவது ஒரிஜினல் கொஸ்டின் மாதிரி ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பருமே சாலிடா 60ல இருந்து 80 பக்கம் வரைக்கும் இருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பருமே. ஓகேங்களா? 300. ஆன்லைன்ல சாஃப்ட் காப்பி வாங்குறவங்களுக்கு 200. ஓகேங்களா? 10 டெஸ்ட்டுக்கான. இதே இல்ல சார் நான் இறுதி சுற்று 1, அதாவது ஃபர்ஸ்ட் இறுதி சுற்று 25 தேர்வே பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிற மாணவர்கள் ஹார்ட் காப்பி கிடையாது, அது அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிட்டோம், லிமிடெட் சீட்ஸ் இருக்கும். ஆன்லைன்ல அட்மிஷன் பண்றவங்க ஆன்லைன்ல அட்மிஷன் போட்டுக்கோங்க. ஆனா இது அதே மாதிரி தான் இதையும் நாங்க OFFLINE அட்மிஷன் ஹார்ட் காப்பியா போடக்கூடியது. ஏன்னா எங்களுடைய பிரிண்டிங் பிரஸ்ல ஒரு லிமிடெட் கொஸ்டின்ஸ் தான் பிரிண்டே போடுறோம். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் எந்த காரணத்துக்கு வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் எக்ஸ்டெண்ட் செய்யப்படாது. அதனால அதே மாதிரி நீங்க எவ்வளவு சீக்கிரமா நீங்க அட்மிஷன் போடுறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா உங்க வீட்டுக்கு கொரியர் வந்துடும். 25ஆம் தேதி டெஸ்ட் ஆரம்பிக்கும் போது நீங்க 24ஆம் தேதி காலையில வந்து நீங்க பே பண்ணிட்டு எனக்கு என்ன கொரியர் வருதுன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? கொஞ்சம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஏர்லியா பே பண்றீங்களோ அவ்வளவுக்கு ஏர்லியா நீங்க உங்களுக்கு வீட்டு தேடி கொரியர் வந்துடும். ஓகேங்களா? அதனால சீக்கிரமா பே பண்ணுங்க. கொஸ்டினே நீங்க எழுதுறதுக்கு சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரையும் எப்படி பர்ச்சேஸ் பண்றது நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரே செட் பார்சல் தான். இறுதி சுற்று வந்து நாங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து நாங்க வந்து ஒரு 3 பார்சல்ஸா சென்ட் பண்ணுவோம். 3 ஃபேஸ் ஆஃப் கொரியரா வந்து நாங்க சென்ட் பண்ணியிருந்தோம். இது அப்படி சென்ட் பண்ண போறது கிடையாது, ஒரே ஃபேஸ் கொரியர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே உங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டு தேடி 10 செட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் OMR. ஓகேங்களா? OMR பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் OMR தான். tnpsc நீங்க எக்ஸாம்ல என்ன OMR எழுதுவீங்களோ அதே OMR தான் நாங்களுமே வந்து வெறும் பேப்பர்ல கிடையாது, அட்டை. ஓகேங்களா? இது சாதா பேப்பர் கிடையாது, வெறும் அட்டை தான். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய டீட்டெயில்ஸ். OMRல நீங்க எப்படி செட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி செட் பண்ணிட்டு கவுண்டிங் போடுறது, இது எல்லாமே திருப்பி திருப்பி 1க்கு 2 3 தடவை நீங்க பண்ணிட்டே இருக்கும்போது எக்ஸாம் ஹால்ல போன தடவை நம்ம லாஸ்ட் இயர் குரூப் 4ல வந்து நம்ம பசங்க நிறைய பேர் தப்பு பண்ணது எதுல தப்பு பண்ணாங்க தெரியுமா? எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. கடைசி இருந்து காம நேரம் அதுலயே உட்கார்ந்து எழுதிட்டு கடைசி 5 நிமிஷத்துல அறக்க பறக்க என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிட்டு இதை போடுவாங்க. போடும்போது கால்குலேஷன் மிஸ் ஆகும். பெரிய பெரிய மேக்ஸமா தான் போட்டுருவாங்க. இங்க உட்காந்து கூட்டல் கழித்தல் விஷயத்தை தப்பு பண்ணாங்க. இதனால நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவ் ஆகுது. அப்போ அந்த பயத்தை போக்குறதுக்காக தான் நாங்க ஒரிஜினல் OMR கொடுத்துருக்கோம். அப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டையும் எழுதி முடிச்சுட்டு கவுண்ட் பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட்லையும் போடுங்க. அந்த பிராக்டிஸ் இப்பவே வளர்த்துக்கோங்க, ஈஸியா இருக்கும். அங்க போய் எக்ஸாம் ஹால்ல ஒரு 5 10 சரி ஒரு 20 30 செகண்ட்ஸ்ல நீங்க வந்து சாலிடா ஃபில் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி ஒரு 10 OMR okay with இன்ஸ்ட்ரக்ஷனோட வந்துரும். அதே மாதிரி 10 set of full test questions. ஓகேங்களா? ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் மாதிரியே வித் இன்ஸ்ட்ரக்ஷனோட ஆல்ரெடி பிரிண்ட் போட்டே இருக்குது. ஓகேங்களா? சீல் ஒரிஜினல் சீலே இருக்கும். நீங்க சீலை பிரிச்சுட்டு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஸ்டினோட சீல் பிரிச்சு காமிக்கிறேன். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சீலை பிரிச்சுட்டு டைமிங் வச்சுட்டு சாலிடா எழுதிக்கோங்க. tnpsc கொஸ்டின் எப்படி இருக்குமோ ஒரு பேப்பருக்கு 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் மாதிரி அதே மாதிரி இருக்க போகுது. ஓகேங்களா? 100 கொஸ்டினுக்கு மேல GS. ஓகேங்களா? ஓகேவா? MATHS எல்லாமே மிக்சடா இருக்க போது ஆன்சர் கீ தனியா வந்து உங்களுக்கு பிரிண்ட் அவுட் மெட்டீரியலா 10 FULL TESTக்கான ஆன்சர் கீ வந்து தனியா ஹார்ட் காப்பியாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதுதான் இறுதி சுற்று 2.0க்கான கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? எப்படி இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறது அதை பார்க்கலாம். ஓகேங்களா?
2.0 வந்து எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்கிறத நான் பார்த்துடலாம். ஓகேங்களா? நான் வீடியோடைய லிங்க்கு கீழே நான் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், பர்ச்சேஸ் லிங்க், பை லிங்க்கு. அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அப்படி நம்மளுடைய Chennai IAS Academy வெப்சைட்டில் போய்ட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ லிங்க் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் OFFLINE, அதாவது கொரியர் மூலமாக வாங்கணுங்கிறவங்க ஆஃப்லைன்ங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அதிலே ஆட்டோமேட்டிக்காக 300 என்ட்ரி ஆயிரும்.
ஆன்லைன் சாஃப்ட் காப்பி வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஆன்லைன் சூஸ் பண்ணிக்கோங்க. 200 ஃபீ பே ஆயிரும். உங்களுடைய name, email address, phone number எல்லாமே ஃபைல் பண்ணிக்கோங்க. இது நார்மலாக நம்ம எந்த இது அட்மிஷன் போட்டாலும் நம்ம கேட்கக்கூடிய அட்ரஸ் ஃபைல்ஸ் தான். அதனால் எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கேர்ஃபுல்லாக கொடுங்க. தப்பாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மாறி போயிடும். ஓகேங்களா? கேப்சா கொடுத்துட்டு ரிவ்யூ கொடுத்துட்டு பை now click option பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக பேமெண்ட் ஸ்டேட்டஸ் போயிடும். அதை நீங்கள் ஜிபே, ஃபோன்பே எதுனாலும் பே பண்ணிக்கோங்க. பேமெண்ட் ஏதாவது எரர் காமிச்சதுன்னா திருப்பி ஒரு தடவை ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ப்ரௌசர் இருந்தால் இல்லாட்டி அதே ப்ரௌசரில் கூட கொஞ்சம் நேரம் கழித்து ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பி திருப்பி அதே மாதிரி எரர் இருந்தால் மட்டும் எங்களுடைய ஆஃபீஸ் நம்பர், ஜிபே நம்பருக்கு 300 or 200 பே பண்ணிவிட்டு அந்த நம்பரை, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் நீங்கள் அட்மிஷன் போட ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.